இது வந்து வெள்ள நிவாரண பணிகளில் நம்மோடு சேர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் என்ன பண்ணியிருந்தோம், கடுமையான வெள்ள பாதிப்புகள் நம்முடைய பகுதியில் இருந்தது. அந்த வெள்ள பாதிப்புகளின் போது களத்தில் சென்று மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, பொருளாதார உதவிகள் இதெல்லாம் நாம் என்ன பண்ணியிருந்தோம், செஞ்சு கொடுத்துருந்தோம். அந்த அடிப்படையில் நம்மோடு களத்தில் நின்ற சகோதரர்களுக்கான ஒரு மனிதநேய பண்பாளருக்கான விருதினை சகோதரர் உமரி அப்துல் ரஹ்மான் பாய், ஆ மு அப்துல் அஜீஸ் இந்தாங்க, அப்படி கொடுத்துருங்க, அப்படி எடுத்துருங்க, நான் பசங்க கொடுத்துருவோம். பி அசோக் குமார்,
அலைக்கும் சலாம்.
இவர் வந்து இந்த கண்டியபேரி பகுதியிலெல்லாம் கடுமையான வெள்ளம், சரியான வெள்ளம், நம்ம உள்ளக்கெல்லாம் போக முடியாது. ஆனால் அந்த பகுதியில் உள்ள சகோதரர் இரவு நேரத்தில் நம்ம அவரை அணுகுறோம், கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலே இருக்கும். அந்த நேரத்தில் அணுகும்போது கூட நான் என்னுடைய பகுதிக்கு உட்பட்டு நான் என்ன பண்ணுறேன், நம்ம மக்களோட வாரேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாப்புல அந்த நீ இரவு நேரத்திலையும் கூட நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட சேர்ந்து களப்பணி செய்த அந்த சகோதரர் சி முஹைதீன் இப்ராஹிம். இந்த சகோதரர் முகமது அலி தெருல கடுமையான வெள்ள பாதிப்புகள். அப்போ நாம் களத்துக்கு போயிருக்கிறோம். போயிருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே உள்ளக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, ஃபுட்டு ரெடி பண்ண முடியாது, இங்கேருந்து கொண்டு போக முடியாது. இங்கேருந்து ரெடி பண்ணினாலும் இங்கேருந்து அந்த வெள்ளத்தில் என்ன பண்ண முடியாது, கொண்டு செல்ல முடியாது. ஆனால் தன்னுடைய வீட்டில் வச்சு என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த மக்களுக்காக உணவு ஏற்பாடுகள் செய்து அதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நம்ம உண்டான தொகையை நம்ம கொடுத்துருவோம்னு சொன்னோம். ஆனால் அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து மட்டும் எதுவுமே வேண்டாம், அல்லாஹ்வுடைய திருப்தி போதும்னு சொல்லி சகோதரர் என்ன பண்ணாப்புல அருமையான முறையில் அவருடைய வீட்டில் வச்சு அனைத்து மக்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாப்புல. ஜஸாக்குமுல்லா ஹைரன். அடுத்ததாக மு முனைவர் முகமது பிஜிலி, ஆ நீங்களே வாங்கிருங்களேன். ச விக்னேஷ்,
அந்த அப்துல் ரஹ்மான்.
இந்த சகோதரரும் நம்மளோட என்ன பண்ணியிருந்தாரு, நம்ம நிற்கிறோம் களத்துலன்னு தெரிஞ்சதுனால இன்னொரு தொடர்பின் மூலமாக இந்த சகோதரரும் களத்தில் வந்து நம்மளோட பங்களிப்பு செய்து கொடுத்தார். ஆஃபிக் முகமது, சரி வாங்கிக்க, அவன்கிட்ட கொடுத்துக்கலாண்ணே. சரி. மு நௌஃபல் தாரிக், மு முஜிபுர் முகமது பிஜிலி, மு முகமது யாசின், அ பாதுஷா,
பாதுஷா.
சே முகமது மாலிக் தௌஃபிக், சே முகமது சுஹைல். இந்த சகோதரர் இவங்களுடைய பெற்றோர்களை நாம் ஒரு நினைவு கூறணும். இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் எதுக்கு நினைவு கூறணும் அப்படின்னா, இந்த பையனுக்கு நம்ம தண்ணிக்குள்ளே போயிருக்கிறோம், கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் தண்ணி, நெஞ்சு தூரத்துக்கு தண்ணி, அவ்வளோ தண்ணியில் போய்கிட்டு இருக்கும்போது காலில் ஒரு பீங்காம்பாட்டில் என்ன பண்ணிட்டு சொருவிட்டு, கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச்சு கிட்ட காலில் பீங்காம்பாட்டில் சொருவிட்டு தண்ணிக்குள்ளே என்ன பிளட்டு ப்ளீடிங் ஆகி போய்கிட்டே இருக்குது, நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் வெளியில் கொஞ்சம் தூரம் வந்தோன்னே தான் அவனுடைய அவனை என்ன பண்ண முடியல, அவனால் நிற்கக்கூட முடியல. அதுக்கப்புறம் தூக்கி என்ன பண்ண முடியாமல் தோளில் தூக்கி கடுமையான உழைப்பு, ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஆனாலும் அவங்க வீட்டில் ஒரே ஒரு வார்த்தை தான், ஒன்றுமே சொல்லலை, அல்ஹம்துலில்லா, இறைவனுடைய திருப்தி எதிர்பார்த்து தான் நான் அனுப்புனேன் என்னுடைய பிள்ளைகளை. அதே மாதிரி அண்ணனுக்கு அடி விழுந்தது, தம்பி களத்துக்கு வந்துட்டான். சொன்ன மாதிரி அண்ணனுக்கு அடி விழுந்துருது. எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய நியதி என்ன அப்படின்னா, இங்கே இதாயிட்டு நீ போவாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பெற்றோருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். இவனுக்கு அடிபட்டோன்னே இவன் தம்பி களத்துக்கு வந்துட்டான். அல்லாஹ் அந்த பெற்றோருக்கு அருள் புரியட்டும். முகமது ராசித், ச அகமது இப்ராஹிம்,
முகமது தௌஃபிக்.
அ முகமது தௌஃபிக், my Mohammed Majeed.
அது கொடுங்க தௌஃபிக்கு.
ஆ இது அதை கொடுத்துருங்க.
ஆ இதுதான் சித்திக் பாய். அடுத்ததாக சித்திக் பாய்க்கு. ஆமாம், அடுத்ததாக சித்திக் பாய் அவர்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.